ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Sairam. சமர்த்த சத்குரு ஷிரடி Saibaba தாம் வாழ்ந்த பொழுது தன்னுடைய பக்தர்களுக்காக 11 வாக்குறுதிகளை அளித்துள்ளார். அந்த வாக்குறுதிகளை இன்றளவும் தொடர்ந்து அவர் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார், நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். தம் பக்தர்களுடைய மனம் கோணாமல் இருப்பதற்காக, அவர்களுடைய வாழ்க்கையை செம்மையாக இருப்ப செய்வதற்காக 11 வாக்குறுதிகளை அவர் அளித்துவிட்டு சென்றிருக்கிறார். இன்றளவும் அவருடைய வாக்குறுதிகளை எல்லோரும் நினைவு கூர்ந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவை எல்லாம் நிறைவேற்றப்பட்டு கொண்டு வருகின்றன. அதுதான் முதலாவதாக, ஷிரடி ஸ்தலத்தை எவன் ஒருவன் மிதிக்கிறானோ அவனுடைய துன்பம் ஒரு முடிவை அடைந்து அவன் சௌகரியத்தை அடைகிறான்கிறார். ஷிரடி என்கிற ஒரு புண்ணிய கஷேத்திரம், அங்குதான் நம்முடைய சத்குருவினுடைய அந்த சமாதி இருக்கிறது. ஆக அந்த சமாதி மண்டபத்திற்கு, இந்த ஷிரடி என்ற புண்ணிய கஷேத்திரத்திற்கு எவன் ஒருவனை அடைந்து அந்த ஷிரடி என்ற புண்ணிய கஷேத்திரத்தில் கால் வைக்கிறானோ அப்பொழுதே அவனுடைய துன்பங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து அவன் சௌகரியத்தை அடைகிறான் என்று நமக்கெல்லாம் ஒரு ஆறுதலாக, ஒரு நம்பிக்கையாக ஒரு வாக்குறுதியை அளிக்கிறார். அடுத்ததாக, துவாரகா மாயை அடைந்த மாத்திரத்தில் பெரும் துன்பத்திற்கு உள்ளானவர்களும் மிகுதியான சந்தோஷத்தை அடைவார்கள். ஷிரடி கஷேத்திரத்தில் முக்கியமாக துவாரகா மாயை குறிப்பிடுகிறார். துவாரகா மாயி என்று சொன்னாலே அன்னை, கருணையான அன்னை, கருணை மிகுந்த அன்னை. அந்த துவாரகா மாயி என்ற கஷேத்திரத்தில் தான் பாபா அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். தன்னுடைய பெரும்பாலான பகுதியை அவர் வசித்திருக்கிறார், கழித்திருக்கிறார். அந்த இடத்தில் சமைத்திருக்கிறார். அந்த இடத்தில் இருந்து கொண்டு எல்லோரிடமும் உரையாற்றி இருக்கிறார். அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு அதற்கு பக்கத்தில் ஒரு அனுமான் ஆலயத்தில் எல்லோரையும் அழைத்து அங்கு சங்கீதங்கள், கேளிக்கைகள் எல்லாம் நிகழ்த்தி இருக்கிறார். நிறைய உபதேசங்களை செய்திருக்கிறார். இது எல்லாமே துவாரகமாயி என்ற இடத்தில் அநேக அற்புதங்களை புரிந்திருக்கிறார். மாவரைத்திருக்கிறார். ஊஞ்சல் பலகையில் அமர்ந்து நாம் அமர்ந்து அவர் அலங்காரமாக அவர் ஆடிய காட்சியும் நாம் பற்றியும் கேட்டிருக்கிறோம். அது எல்லாமே துவாரகாமாயி என்ற சன்னிதானத்தில் பெரும்பான்மையான பகுதிகள் அவருடைய அந்த வாழ்க்கையில் நடந்திருக்கிறதாக. அந்த சந்நிதிக்குள் எவன் ஒருவன் அடைகிறானோ அவனுடைய துன்பம் உடனடியாக ஒரு முடிவுக்கு வரும் என்று சொல்கிறார். அப்படி ஒரு மகிழ்ச்சியை அடைவான் என்ற வாக்குறுதியையும் அவர் அளிக்கிறார். இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வசக்தியுடன் நான் வேலை செய்வேன். இது எதற்காக சொல்லப்பட்டது என்றால், பாபா அவருடைய சமாதி, மகா சமாதி நிகழப்போகிறது. சமாதி நிகழப்போகும் நேரத்தில் எல்லோருக்கும் ஒரு கவலை வந்துவிட்டது. எல்லோரும் அழுகிறார்கள். பாபா, நீங்கள் சமாதி அடைந்த பிறகு எங்களுக்கென்று யார் இருக்கிறார்கள், எங்களை யார் காப்பாற்றுவார்கள் என்று எல்லோரும் புலம்பி அழுத பொழுது அப்போ பாபா என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் இந்த உலகை விட்ட பிறகு கூட சர்வ சக்தியோட, அதாவது இதைவிட சக்தியோடு நான் வேலை செய்வேன் அப்படிங்கிறார். அதாவது ஒருவர், இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் இந்த உடலோடு இருக்கும் பொழுது ஒரு இடத்தில் தான் இருக்க முடியும். ஆனால் இந்த உடலை துறந்து சூக்ஷ்ம சரீரத்தில் இருக்கும் பொழுது பிரபஞ்சம் முழுவதும் சென்று வர முடியும். ஆக அதை கருத்தில் கொண்டே பாபா என்ன சொல்கிறார், நான் இந்த உடலை, பூத உடலை நான் விட்ட பிறகும் கூட சர்வ சக்தியோடு வேலை செய்வேன், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்ங்கிறார்.
என்னுடைய மசூதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்குங்கிறார். மசூதி என்று அவர் குறிப்பிடுவது அவர் நம்ம தற்போது இருக்கின்ற இந்த ஷிரடி சமஸ்தானம் என்கிற ஷிரடி அந்த மண்டபம், அந்த அவருடைய சமாதி மண்டபம், அது நம்ம பூட்டி என்பவரால் கட்டப்பட்டது. ஸ்ரீ முரளிதரன் என்ற கிருஷ்ணருக்காக கட்டப்பட்ட ஆலயம் அது. அவர் குறிப்பிடுவது இறைவனுடைய ஆலயங்கள் எல்லாமே வேறு வேறு பெயர்களில் அமைந்தாலும் அது எல்லாமே நாம் வேண்டுதல் செய்யக்கூடிய ஒரு இடங்கள். அதனால் அதுக்கு எந்த பெயர் வைத்தாலும் அவர் நம்ம வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இறைவனை வேண்டுதற்குரிய நம்ம இடங்கள் அதெல்லாம். ஆக அந்த இடத்தில் உள்ளே நுழைந்து விட்டாலே அவர் என்ன சொல்கிறார், என்னுடைய பக்தர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்கள், புத்திமதிகள். ஆசீர்வாதங்கள் கொடுத்தால் மட்டும் போத்தாது, புத்திமதிகளையும் சேர்த்து கொடுக்குங்கிறார். காரணம், ஆசீர்வாதம் மட்டும் கொடுத்தா அவர்கள் எந்த பாதையில் செல்வார்கள் என்று தெரியாது. ஆக சரியான பாதையில் உங்களை வழிநடத்தவும் நான் தயங்க மாட்டேங்கிறதுனால புத்திமதிகளையும் கொடுப்பேன்கிறார். அதற்கு பிறகு என்ன சொல்கிறார் என்றால், என்னுடைய பூத உடல் மசூதியிலிருந்து பேசுங்கிறார். நான் இங்கே சமாதியில் அடங்கியிருந்தால் கூட என்னுடைய உடல் என்னுடைய பக்தர்களுடைய நலனை குறித்து பேசும், விவாதிக்கும். மசூதியிலிருந்து நான் பேசுவேன்கிறார். நீங்க கவலைப்படாதீங்க, நான் பேசுவேன் இங்கிருந்து அப்படிங்கிறார். என்னுடைய மசூதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன். நான் சுறுசுறுப்பாக இருப்பேன்கிறார். அதாவது பாபா சமாதி அடைந்து விட்டார், இனிமே அங்கே என்ன இருக்கிறது நமக்குன்னு யாரும் நினைக்க வேண்டாம். நான் முன்னை காட்டிலும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் என்னுடைய பக்தர்களுடைய நலனில் அக்கறை காட்டுவேன்கிற சொன்னதுக்காக சொன்ன வார்த்தை அது. என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சம் அடைபவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் நான் எப்பொழுதும் உயிருடன் இருக்கிறேன். நான் யாருக்கு உயிருடன் இருக்கிறேன்? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பாபா சமாதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு. ஆனா நான் யாருக்கு நான் உயிரோடு இருக்கேன், சமாதி அடையலை அப்படின்னா, என்னிடம் நம்பிக்கை உள்ளவர்கள், என்னிடம் தீவிரமான நம்பிக்கை உள்ளவர்கள், என்னையே நம்பி என்னை சரணடைந்தவர்கள், என்னுடைய புத்திமதிக்காக இயங்குபவர்கள், என்னிடம் வந்து தஞ்சம் அடைந்தவர்கள், அவர்களுக்காக நான் எப்பொழுதுமே உயிருடன் இருக்கிறேன் அப்படிங்கிறார். அதற்கு பிறகு நீ என்னை அடைந்தால் நான் உன்னை கடாட்சிக்கிறேன். இப்ப ஒருவருக்கு ஆசீர்வாதமும் அனுகிரகமும் வேணும். ஒருத்தர்கிட்ட தஞ்சம் அடைஞ்சாதானே கிடைக்கும் அது. ஒருத்தர்கிட்ட நம்ம போகாமையே அவர்கிட்டேருந்து எனக்கு ஆசீர்வாதம் வேணும், அவர்கிட்டேருந்து எனக்கு அனுகிரகம் வேணும் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு நம்ம மனிதர்களை எடுத்துக்கொள்வோம். ஒருத்தர்கிட்டேருந்து நமக்கு ஒரு உதவி வேணும். நம்ம உட்கார்ந்து கொண்டே அவர் எனக்கு இந்த உதவியை செய்ய வேண்டும், அவரிடம் இந்த உதவியை செய்ய சொல்லலாம், அது நடக்குமா? நம்ம போய் அவர்கிட்ட நின்று சாதாரண நம்மை போன்ற மனிதர்களாக இருந்தால் கூட அவரிடம் இருந்து கெஞ்சி அவர்கிட்ட தயவு கூர்ந்து எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கோரிக்கை வைத்து பணிவோடு நாம் வேண்டினால்தான் அந்த நமக்கு அந்த தயவு கூர்ந்து நமக்கு அந்த உதவிகளை செய்வார்கள். ஒரு சாதாரண மனிதர்களிடமே நாம் எப்படி பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சர்வ சக்தியோடு வேலை செய்யும் இந்த மகா சித்த புருஷர் மகான், அவரிடம் எவ்வளவு பணிவோடு நாம் இருக்க வேண்டும்.
ஆக அந்த பணிவோடு நீ என்னிடம் வந்தால், என்னை அடைந்தால், என்னை தஞ்சம் அடைந்தால், என்னையே சரணடைந்தால், என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் நான் உங்களுக்காக இருப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கிறார். என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் நான் அதை தாங்கவே செய்வேன். என் பேரில் உன்னுடைய பாரத்தையெல்லாம் போடு. யார் சொல்லுவா எப்படி? உன்னுடைய எல்லா பாரத்தையும் என் மேலே போட்டுரு, நீ எதுவும் சுமக்காத, நீ எந்த பாரத்தையும் சுமக்காத. சுமந்தா வேதனை, உன்னால் தாங்க முடியாது. உன்னுடைய தலைமுடியுடைய கனத்தை கூட உன்னால் தாங்க முடியாது. காரணம், சாதாரண மானுட நீ. உன்னுடைய பாரத்தை எல்லாத்தையும் என் மேலே போட்டுரு, நீ ஃப்ரீயா இரு, நீ சந்தோஷமா இரு, நான் பார்த்துக்கிறேன் உன்னை. எப்படிப்பட்ட ஆறுதலான வார்த்தைகள் பாருங்கள். இது யார் சொல்லுவார்? பாபாவை போன்ற சித்த புருஷர்களும் மகான்களும் தான் சொல்ல முடியும். நீ என் உபதேசத்திற்காகவும் உதவிக்காகவும் என்னை அடைந்தால் அவைகளை நான் உடனடியாக உனக்கு அளிப்பேன். என் உபதேசம் வேண்டும் என்று நீ எனக்கு கேட்டால் நான் நிச்சயமாக அளிப்பேன். உபதேசத்தை வேண்டும் என்று நீ கேட்க வேண்டும். கடவுளிடம் நீ கேட்க வேண்டும், உன்னுடைய உபதேசம் தா, எனக்கு பொன்னை கொடு பொருளை கொடு என்று கேட்பவர் தான் பலரும் இருக்கிறார்கள். உபதேசத்தை கொடு, நல்வழியை கொடு, புத்திமதியை கொடுன்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. கடவுள் என்ன சொல்றார்? புத்திமதி கேளுங்க, என்கிட்ட உபதேசம் கேளுங்க, அப்ப அதுவே உங்களுக்கு பொன்னையும் பொருளையும் ஈட்டி தரும். நீங்க கேட்கிற எல்லாத்தையும் கொடுக்கும். நீங்க ரெண்டு பொருள்களை கேட்டால் அந்த ரெண்டு பொருள்கள் மட்டும் கிடைக்கும். நீங்கள் உபதேசத்தையும் புத்திமதியும் கேட்டால் எல்லா பொருள்களையுமே உங்களுக்கு தரும். அதான் ஒரு சீக்ரெட். கடவுளிடம் கோரிக்கை வைக்கக்கூடிய ஒரு ரகசியம் அதுதான். அந்த ரகசியத்தை அவர் நமக்கு சொல்லித்தரார். என்ன சொல்லித்தரார்னா, என்னுடைய உபதேசத்திற்காக உபதேசத்தை கேளுங்கள், எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்கிறார். என்னுடைய பக்தர்களுடைய வீட்டில் எப்போதும் தேவை என்பதே இருக்காது. அதுதான் அவர் சொன்ன 11வது மிகப்பெரிய ஒரு வாக்குறுதி. அது என்னுடைய பக்தர்களுடைய இல்லத்தில் ஒருபோதும் தேவை என்பது இருக்காது. என்ன தேவைப்பட்டாலும், உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அந்த தேவைகள் உடனுக்குடன் நிறைவேற்றி கொடுக்கப்படும். நீங்கள் எதற்காகவும் நீங்கள் யாரிடமும் போய் யாசகம் பெற வேண்டாம், கை நீட்ட வேண்டாம். ஏன் கை நீட்ட வேண்டாம்னா, மகாலட்சுமிங்கிறது செல்வத்துக்கு அதிபதி தெரியும் இல்லையா எல்லாருக்கும் இல்லையா? அந்த மகாலட்சுமியே வந்து நம்முடைய சித்த புருஷர்கள் மகான்களுடைய ரூபத்தில் இருக்காங்க. சரி, நம்ம கிட்ட மகாலட்சுமியே இருக்கான்னு வச்சுப்போம். நம்ம போய் யாருக்கிட்டையாவது 5 ரூபா கொடுன்னு யாசகம் கேட்போமா? அப்ப மகாலட்சுமியை நம்ம கிட்ட வச்சுட்டு நம்ம ஏன் போய் யாசகம் கேட்கணும்? நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாது. இந்த ஒரு வார்த்தை, ஆறுதலான இந்த ஒரு வார்த்தை பாபா வந்து நம்ம எல்லோருக்கும் சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த 11 வாக்குறுதிகளை இன்றமும் அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். நாம் அந்த வாக்குறுதிகளை நமக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் தகுதியுடையவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஜெய் Sairam. குரு கடாட்சம் பரிபூர்ணம்.